வணக்கம் நேயர்களே, ஐந்தாம் தேதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேயர்களே, புகழ் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். புத்துணர்ச்சியுடன் செயலாற்றுவீர்கள். தெளிவான முடிவுகள் எடுப்பதற்கான சூழல் உருவாகும். சகோதர வழியில் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றவும். இடபராசி நேயர்களே, தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். தூர எடுத்து செய்தி மன ஆறுதலை ஏற்படுத்தும். முயற்சியின் தன்னம்பிக்கையும் இருந்தால் வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். மிதுன ராசி நேயர்களே, புதிய முயற்சியில் ஈடுபடுவீர்கள். தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழல் தென்படுகிறது. சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயர்ந்து காணப்படும். கடகராசி நேயர்களே, தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். உங்களை பற்றி உங்களுக்குள்ளே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். சிம்மராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. பெரிய மனிதர்களின் உதவியால் நன்மைகள் கிட்டும். கன்னிராசி நேயர்களே, தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். தடைகள் விலகும். புதிய முயற்சி வெற்றி தரும். இரவு பயணங்களை தவிர்த்து விடுங்கள். துளாராசி நேயர்களே, பெரியோர் உதவியால் பல மாற்றங்கள் உண்டு. புனித தலங்களுக்கு செல்வதற்கான சூழல் ஏற்படும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். பிறர் உங்களை போற்றும் அளவுக்கு செயல்திறன் அமையும். விருச்சிக ராசி நேயர்களே, சற்று அவதான தேவை. அலைச்சல்கள் அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு சிரமப்படுவீர்கள். எல்லா விடயத்திலும் தெளிவு அவசியம். தனுசு ராசி நேயர்களே, தன்னம்பிக்கை தேவை. மறைந்த பிரச்சனைகள் மீண்டும் தொடங்குவதற்கான சூழல் தென்படும். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். சொந்த முடிவே வெற்றி தரும் என்பதை உணருங்கள். அவசர முடிவுகள் வேண்டாம். மகர ராசி நேயர்களே, மதிப்பு உயர்ந்து காணப்படும். தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். கும்பராசி நேயர்களே, தடைகள் விலகும். சகோதர வழியில் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். நன்மைகள் கிட்டக்கூடிய நல்ல நாள். மீனராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தடைகள் விலகும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள்.